நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சட்டங்கள் அனைவருக்கும் பொதுவானது என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து பதினாலு ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா என்று சொல்கிறது. ஆனால் அந்த ஈக்குவல் ஜஸ்டிஸ் என்பது அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா என்பதில் மிகப்பெரிய ஒரு யோசனை. எல்லோருக்குமான நீதி என்பது சாமானியனுக்கு எளிதில் கிடைத்து விடுகிறதா, சாமானியனுக்கு அந்த மரியாதை உடனடியாக கிடைக்கிறதா என்பதில் மிகுந்த ஒரு யோசிக்க வேண்டிய தருணம். சமீபத்தில் மத்திய அரசாங்கம் மூன்று முக்கியமான சட்டங்களை திருத்தம் செய்திருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பில் இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அன்றைக்கிருந்த அரசியல் நிர்ணய சபையால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு என்று ஒன்று இருக்கிறது. அந்த முன்னூற்றி அறுபத்தி எட்டு என்ன என்பது, நாம் பாராளுமன்றத்தால் தேவைக்கேற்ப எந்த சட்டத்தையும் திருத்திக் கொள்ளலாம். சாதாரண சட்டங்கள் என்றால் எளிய மெஜாரிட்டி மூலமாகவும், மிக சிறப்பு வாய்ந்த சட்டங்கள் என்கின்ற பொழுது சட்ட திருத்தம் என்றால் சிறப்பு பெரும்பான்மை மூலமாகவும், சில நேரங்களில் பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களினுடைய அந்த ஆதரவையும் பெற்று அந்த மாதிரியான சிறப்பு சட்டங்களை திருத்தம் செய்து கொள்ளலாம் என்று அந்த சரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையாக கொண்டு பல்வேறு சட்ட திருத்தங்கள் காலத்திற்கேற்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷரத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டை பயன்படுத்தி பல்வேறு சட்ட திருத்தங்கள் நடந்திருக்கிறது. எந்த கட்சி பெரும்பான்மையாக இங்கே ஆண்டிருக்கிறதோ அவர்கள் அதை பொறுத்து செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அரசியலமைப்பு சட்டத்தில் பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி அல்ல என்று ஒரு நிலையில் உச்சநீதிமன்றமும், பின்பு பதிமூன்று நீதிபதிகள் அமர்வு, அதாவது கேசவானந்த பாரதி வழக்கில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை பிரியாம்பிள் ஒரு பார்ட் ஆஃப் the constitution தான் என்றும் சொல்லியிருந்தது. ஸோ அந்த பிரியாம்பிள் கூட நைன்டீன் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் எழுபத்தி ஒன்று காலகட்டத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அதையும் திருத்தியிருக்காங்க.
ஸோ அரசியலமைப்பு சட்டத்தின்படி எதையும் திருத்தலாம். ஸோ அவ்வாறு இன்றைக்கு முக்கியமான மூன்று, நம்மிடம் இருந்த மூன்று முக்கியமான சட்டங்கள் எழுபத்தி மூன்று காலகட்டத்திலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஒரு குற்றவியல் விசாரணை முறை சட்டம் இருந்தது, சிஆர்பிசி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு என்று சொல்வார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு எப்போன்னா சுதந்திர காலத்துக்கு பிறகு. அதன் பிறகு சுதந்திர காலத்தை ஒட்டி நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம், அதற்கு முன்பாக வெள்ளைக்காரங்கள் காலத்தில் அந்த criminal procedure code nineteen sorry eighteen ninety எயிட்டை நம்ம பயன்படுத்திகிட்டே வரோம். அது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள்கிட்ட இருக்குது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் சுதந்திர இந்தியாவில் அந்த சிஆர்பிசியை மாற்றுறாங்க. அதன் பிறகு இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகள் கழித்து அந்த சிஆர்பிசி இன்றைக்கு பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கிதா அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க, பிஎன்எஸ்எஸ். அதே மாதிரி இந்திய தண்டனை சட்டம் இந்தியன் பீனல் கோட் எயிட்டீன் சிக்ஸ்டியை பாரதிய நியாய சன்கிதா என்று மாற்றியிருக்கிறார்கள். Indian Evidence Act eighteen seventy two, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டை Bharatiya Sakshya Sanhita two thousand twenty three second bill அப்படின்னு இருபத்தி அஞ்சு டிசம்பரில் அதை பாராளுமன்றத்தில் இருந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டு கொடுத்ததை பிரசிடென்ட் அன்றைக்கு அசெட் கொடுக்குறாரு. மறுநாளே இருபத்தாறாம் தேதி நோட்டிஃபிகேஷன் கெசட்டில் வந்தாச்சு. இது இன்றைக்கு இன்னும் அமுல்படுத்தப்படுறதுல சில ஸ்பெஷலாக மத்திய சர்க்கார் நோட்டிஃபிகேஷன் போடணுங்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்குது. ஸோ அசிட்டிஸ் இப்போ பழசு இருக்குது. ஸோ இருந்தாலும் கூட இந்த மூணு பில்லும் கெசட்டில் வந்தாச்சுங்கிறதுனால இனி இந்த சட்டம் தான் ஃபாலோ பண்ணப்படும். அதுக்கான தேதி மட்டும் முன்ன பின்ன வரலாம். ஸோ இதை பற்றி ஒரு சர்ச்சை வந்து நாடு முழுவதும் இந்த இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, சிஆர்பிசி குற்றவியல் விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வெள்ளைக்காரங்க காலத்திலிருந்து வந்தது. இதில் ஒன்றே ஒன்று தான் என்னன்னு சொல்ல போனால் Indian penal code eighteen sixty Lord Macaulay காலத்தில் கொண்டு வந்தது. அது அப்படியே நம்ம முன்வேவு தன்மை, அதாவது சுதந்திரத்திற்கு முன்பாக கான்ஸ்டியூஷன் வர்றதுக்கு முன்பாக இந்த நாட்டில் என்னென்ன சட்டங்கள் இருந்ததோ அந்த சட்டங்களை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுக்குமே கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி டூ இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் தான் அந்த சட்டங்கள்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தோம், பயன்படுத்திக்கிட்டே வந்தோம். Eighteen seventy two contract act இருக்குது, எயிட்டீன் செவன்ட்டி டூவில் நம்முடைய இது சாட்சிய சட்டம் இருக்குது, இது எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதில் வந்து எயிட்டீன் நைன்டி எயிட் சிஆர்பிசியை மட்டும் நம்ம என்ன செய்கிறோம், நைன்டீன் செவன்ட்டி த்ரீயில் அமெண்ட்மெண்ட் பண்ணி நமக்கு தோதாக கொண்டுட்டு வந்தோம். ஸோ இப்போ இந்த மூன்றையுமே வந்து மாற்றிருக்காங்க, பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்எஸ். இதை பற்றி ஒரு முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு கருத்து சொன்னார். நான் வந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததை பற்றியோ சட்டத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை பற்றி கருத்து சொல்லலை. ஆனால் ஒரு முன்னாள் மூத்த முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் இந்த சட்ட திருத்தங்களை பற்றி ஒரு கருத்தை பதிவிடுகிற பொழுது ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியே இதை ஒத்துக்கொள்ளுகிறார். எந்த அளவுக்கு எதை வேண்டாலும் மீடியாக்களில் சொன்னால் கேட்டுக்குவாங்களாங்கிறத கூட யோசிக்காமல் அவர் சொல்லியிருக்கார். அதுதான் என்னுடைய ஆதங்கம். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ச பொதுவாக சட்டங்கள் பொதுவாக சட்டங்கள் நல்லா கவனிக்கணும் அந்த வார்த்தையை. பொதுவாக சட்டங்களில் ஏழைகள் தான் அலைந்து திரிகிறார்கள், ஏழைகள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இந்திய தண்டனை சட்டமாக இருக்கட்டும், சாட்சிய சட்டமாக இருக்கட்டும், குற்றவியல் விசாரணை முறை சட்டமாக இருக்கட்டும், சாதாரண ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் தான் பாதிக்கப்படுகிறார்கள்னு ஒத்துக்கிறார். நீங்கள் நல்லா யோசிக்கங்க, நல்லா புரியணும். பணம் படைத்தவர்களும் அரசியல் பலம் மிக்கவர்களும் ஜாதி பலம் கொண்டவர்களும் அதிகார பலம் மிக்கவர்களும் சட்டத்தால் தண்டிக்கப்படுவது இல்லை மெஜாரிட்டியாக என்பதை ஒரு மூத்த அரசியல்வாதி, முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் இந்த கருத்தை பதிவிடுறாரு தன்னுடைய செய்தியாக. அதில் அழுத்தி சொல்றாரு, இந்த சட்ட திருத்தத்தின் விளைவாக ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினர் தான் இன்னும் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். தண்ட பணம் கூட்டப்பட்டிருக்கிறது, தண்டனை கூட்டப்பட்டிருக்கிறது, சமூக சேவை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே நீதிமன்றங்களில் ஏழைகள் தான் நிற்கிறார்கள் என்பதை அவர் உறுதிபட சொல்லியிருக்கிறார்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கணும். யார் இதில் புரிஞ்சுக்கணும்? இப்போ என்னுடைய வீடியோவில் நான் சொல்ல வர்ற கருத்தை யார் புரிஞ்சுக்கணும்னா, ஏழைகள் புரிந்து கொள்ள வேண்டும், நடுத்தர வர்க்கத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும், சாமானியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சிறு சிறு தொழில் செய்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா யோசிக்க வேண்டும். பணக்காரர்களும் அதிகார பலம் மிக்கவர்களும் அரசியல் பலம் மிக்கவர்களும் சட்டத்தால் தண்டிக்கப்படுவது ரொம்ப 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 கம்மி. தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு வகையில் அவர் சொன்னது உண்மையை சொல்லிட்டார். அப்போ ஏழைகள் புரிஞ்சுக்கங்க, சண்டை போடாதீங்க, விட்டு கொடுங்க, கோவப்படாதீங்க. உண்மையாக முழுமையாக உரிமை பறி போனால் கோர்ட்டுக்கு வாங்க. அற்பமான விஷயத்துக்கு சட்டத்திலே அக்கறை இல்லைன்னு சட்டம் சொல்லுதுங்க. அற்ப விஷயங்களில் சட்டத்திற்கு அக்கறை இல்லை. அப்போ ஏன்டா நம்ம மனிதர்கள் மட்டும் ஏன்டா அற்ப விஷயத்தை மல்லு கட்டிக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தெரிஞ்சு அழியணும்? சொல்லிட்டார் தெளிவா. சட்டத்தில் ஏழை தான் நிற்கிறேன், சட்டத்தில் ஏழை தான் கஷ்டப்படுறேன், நீதிமன்றத்தில் ஏழை தான் நிற்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஏழைகள் போகாதீங்க, விட்டு கொடுங்க. சில சின்ன பிரச்சனைக்கு ஏன் போகிறீங்க? இந்த ஏழைகள் கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்களே, அவங்க பூரா பார்த்தா அற்ப விஷயத்துக்கு வந்து நிற்பாங்க புரியாமல். நிறைய படிச்சுட்டோம், நிறைய காலேஜ் வந்துருச்சு, நிறைய யூனிவர்சிட்டி வந்துருச்சு, எல்லாரும் டிகிரி ஹோல்டர், என்ன பிரயோஜனம்? மனிதன் மனிதனாக வாழலையே. அதை ஏழைகள் தான் அதிகமாக மனிதன் மனிதனாக வாழாமல் விட்டு கொடுக்காம கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கங்க. அவர் ஒரு வகையில் ஒரு உள்ள கருத்தை சொன்னார், உண்மையான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. பணக்காரர்களும் அதிகார பலம் மிக்கவர்களுக்கும் அவ்வளவு சீக்கிரத்தில் சட்டத்தில் தண்டனை இருக்காது, ரேராக தான் இருக்கும். அதுதான் உண்மை. ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா என்பது ஏழைகளுக்கு என்பது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அதனால் ஏழைகள் புரிஞ்சுக்கிட்டு சட்டத்தை பயன்படுத்திங்க. அற்ப விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போகாதீங்க, அற்ப விஷயத்துக்கு போலீஸுக்கு போகாதீங்க, விட்டு கொடுத்துட்டு போங்க. இந்த நிலையும் மாறும் என்று வாழ வேண்டும் என்பதுதான் இந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக நான் சொல்லக்கூடிய கருத்து என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.